கருப்பசாமி மறுபடியும் குன்னத்தூர் வச்சு நல்லபடியாக கல்யாணத்தை அமைச்சு கொடுக்கணும். வந்தா கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் சரிப்பா நல்லபடியாக திருமணம் முடிக்கணும். நான் கருப்பசாமி திருமணத்தை நான் முடித்து கொடுத்துட்றேன். சரியா?
சரிங்க சாமி.
அதே போல் அந்த இடத்துல இருக்கிற பிரச்சனை தான் இப்போ மொதல் பிரச்சனை.
ஆமாங்க ஆமாங்க.
அதானே? இதுவும் கூட ரெண்டாவது பார்ப்போம். அதனால் இப்போ கொண்டுட்டு போய் தலையை உள்ளே விட்டுட்டான்.
சரிங்க.
விட்டுட்டோமா விடலையா?
ஆமாங்க சார்.
அதனால் கருப்பசாமி பேரை காப்பாற்றணும். ரெண்டாவது எனக்கு வந்து இப்போ இடம் யார் வேணான்றான்.
சம்மந்திங்க.
அதனால் கருப்பசாமி இப்போ யார் பேரில் எழுதணும்?
எங்கள் மாப்பிள்ளை பேருக்கு எழுதணும்.
அதே போல் பேர் நீ நினச்சது வரையும் உன் மருமகன் பேர் பேர்லேயே எழுத வச்சு நல்லபடியாக உனக்கு இடத்த வாங்கி அந்த இடத்த நீ வாங்கி கொடுத்த இடத்துல பணத்தையும் திருப்பி உனக்கு வாங்கி கொடுத்து நான் கருப்பசாமி பேரை காப்பாற்றினா போதுமா?
சரிங்க. சரிங்க. போதும் சாமி.
உனக்கு நான் காப்பாற்றி தரேன். மறுபடியும் போய் காலில் விழுந்துட்டு வா. சரி, இன்னும் ஒரு ரெண்டு மாதம் அறுபது நாளுக்குள்ளே நீ நினச்சது மாதிரி அந்த இடத்துக்கு ஒரு முடிவு வந்துடும்.
சரிங்க.
முடித்து நீ வாங்கி கொடுத்த பக்கம் பேரை காப்பாற்றுற அளவுக்கு நான் கருப்பசாமி மொதல் அதை அமைச்சிட்றேன்.
சரிங்க. சரி.
அடுத்த ஒரு அஞ்சு மாதத்துக்குள்ளே மறுபடியும் ஒரு அஞ்சு மாதத்துக்குள்ளே நல்ல மாப்பிள்ளையை நானே உனக்கு தொலாவி நல்லபடியாக கருப்பசாமி இத்தனை நாள் அலைஞ்சோம் தெரிஞ்சோம் சடைஞ்சு ஓரளவுக்கு ஆகிப்போச்சு.
சரிங்க சாமி. ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அதனால் கருப்பசாமி மீண்டும் முன்னொரு வாய்ப்பு கொடுத்து அஞ்சு மாதத்தில் உனக்கு நான் முடித்து கொடுத்துட்றேன். முடித்து கொடுத்ததுக்கப்புறம் நான் கேட்குறது நீ எனக்கு செஞ்சிடணும்.
சரிங்க சாமி.
சரியா?
சரி.
இது ரெண்டுக்கு கல்யாணத்தை நல்லபடியாக முடித்து கொடுத்துடணும்.
சரி. சரிங்க.
அதே போல் அந்த பணத்தையும் முப்பது லட்ச ரூபாய் என்கிட்ட இருந்து மீட்டு கொடுத்துடணும். எவ்வளோ கொடுத்துருக்க?
முப்பது கொடுத்துரு.
முப்பது கொடுத்துருக்கேன். அதனால் அதையும் பேரை காப்பாற்றுற அளவுக்கு கருப்பன் எனக்கு சரி பண்ணி கொடுத்துடணும் அப்படின்னு அதை மட்டும் பாங்காக வச்சுக்க.
சரிங்க சார். சரிங்க. சரிங்க.
நான் கருப்பன் கூடவே இருக்கேன்.
சரிங்க.
இதை நீ பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. பௌர்ணமிக்கு என்னை வந்து பார்.
சரிங்க.
சரி கருப்பசாமி மறுபடி எந்த ஊர்? சரி கருப்பசாமி மறுபடி தேவகோட்டை போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்தேன்னா வெளிநாட்டில் வேலை செய்யலாமா இல்லை உள்ளூரில் வேலை செய்யலாமா அப்படின்னு ஓடி போய் பார்த்துட்டு வந்துடுறேன். போய் காலில் விழுந்துட்டு வா. வெளிநாடு போகிறதுக்கு பணமெல்லாம் கட்டியாச்சு. இந்த அந்தான்னு இழுத்துட்டு தான் இருக்கேன். என்னடா மனு? அதனால் முதல்லையே ஆல்ரெடி முதல்லையே போயிட்டு வந்திருக்கான். முதல்லையே போயிட்டு வந்திருக்கான். அதனால் இப்போ வருமானமெல்லாம் கட்டையாக இருக்கிறதுனால இங்கே இருந்து கட்டட வேலை செஞ்சாலும் ஏமாற்றிவிட்டான். அதனால் மறுக்க அங்கேயே போய் நல்லபடியாக சம்பாரித்து நம்ம இங்கே வரணும். அதுக்குண்டான முயற்சியும் கருப்பசாமி உனக்கு எடுக்கணும். அதனால் உனக்கு அங்கேருந்து தகவலும் வரணும். அப்படி தானே? உனக்கு எவ்வளோ சீக்கிரம் வரணும் ஓடி போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ஓடு போய் காலில் விழுந்துட்டு வா.
இப்போவே நாலஞ்சு மாதம் ஆகிப்போச்சு, அப்படி தானே?
ஆமாம்.
அதனால் கருப்பசாமி எனக்கு நாலும் கிழமையும் டைம் ஓட்டாமல் எனக்கு சீக்கிரமாக கூப்பிடணும், அப்படி தானே? இன்னும் ஒரு அறுபது நாள் ஆயிரும், சரியா? அதுக்கு முன்னாடியே ஒரு பத்து நாளில் உனக்கு முடியுமான்னு முதல்ல பார்க்குறேன். இருந்தாலும் அறுபது நாள் ஆகும். ஆக மொத்தம் ரெண்டு மாதத்துக்குள்ளே நீ வெளிநாடு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு நான் கருப்பசாமி உனக்கு முடிவு பண்ணி, நீ முடிவு பண்ணிட்ட, பணமும் கட்டியாச்சு, பதில் மட்டும் வரல, அதானே? அதனால் என்ன காரணம்னு எனக்கு தெரியல. அதனால் நம்ம இன்னும் பத்து நாளில் உனக்கு அதை அமைச்சு தந்துடுறேன். அப்படி இல்லைன்னா அறுபது நாள் கணக்கு, அறுபது நாளில் நீ கிளம்பிடலாம்.
சரி.
போகலாம்னு எனக்கு வந்து உனக்கு அழைப்பு மணி வந்துருச்சு அப்படின்னா நீ என்னை வந்து பார்த்துட்டு தான் போகணும், சரியா?
கண்டிப்பாக.
அதனால் நீ இப்போ போயிட்டு எனக்கு வர்ற பௌர்ணமிக்கு எனக்கு மூணு ரோஜா மாலை, சரியா? அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எனக்கு மூணு ரோஜா மாலை, மூணு பாட்டில், எனக்கு நல்ல செய்தி வரணும் சாமி அப்படின்ட்டு வா.
கண்டிப்பாக.
எனக்கு வந்து வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளேயே என் தகவல் வருமானு நான் போய் வழக்காடி பார்த்துட்டு வந்துடுறேன். முடிஞ்ச வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளேயே உன்னை நான் கூப்பிட்ற மாதிரி உனக்கு ஏற்படுத்துகிறேன்.
நான் எதிர்பார்க்குறத விட நல்லாவே செய்வேன் அந்த மாதிரி வேலை தான்.
நான் உன்னை பற்றி தெரிஞ்சதை நானே சொல்கிறேன். போகும்போது என்னை வந்து பார்த்துட்டு போ அப்படின்னு, சரியா? உன் கடனையும் கட்டி கொடுத்து அதே போல் அங்கே போனாலும் நல்லபடியாக வரும்போது செட்டில் ஆகிற அளவுக்கு கருப்பு உனக்கு உருவாக்குனா போதுமா?
கண்டிப்பாக.
நான் கருப்பசாமி உருவாக்கி தரேன்டாமானே, கவலையே படாது. பணம் ஏமாந்துலாம் போகாது. அவனை சட்டையை பிடிச்சி உனக்கு நான் வாங்கி வேலை வாங்கி கொடுத்துறேன், சரியா?
ரெண்டு பழக்கம் ஒன்று என்ன
ஒன்றை நீ பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு, குழப்பம் இல்லாமல்.
நாளைக்கு.
ஒன்றை வந்து நீ என்னை நல்லபடியாக வெளிநாடு என்னை பணத்தை ஏமாத்திராமல் நீ இதே என்னை கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு. இன்றைக்கி அதுக்கு உண்டான பரிசீலனை நான் கருப்பை முடிவெடுத்துறேன். கருப்பசாமி மறுபடியும் erode போயிடுச்சு. நான் வந்து லாயர்ப்பா, நம்ம என்ன வேலை செய்கிறோமோ சொன்னாதான் அவர் ஏமாள், அப்படி தானே? அதனால் கருப்பசாமி ஓடி போய் உன் கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் இதுக்கு ஒரு முடிவு பண்ணிடலாமா, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதனால் நீ நான் போய் வழக்காடி பார்த்தேன். நீ சொன்னது தான் கடைசியாக வந்து கரெக்டாக சேரும் போல் தெரியுது. நீ என்ன சொன்ன? எனக்கு என் மகன் வந்தாலும் கூட போதுமானது, அப்படி தானே? அவன் கூட சேர்ந்து வாழ முடியுமா அப்படின்னு நானும் ஓடி போய் வழக்காடி பார்த்தேன். அது கொஞ்சம் சரி வராது. அதனால் கொஞ்சம் தட்டல் முட்டல் வரதா செய்யும். அதனால் உன் மகனையும் கொண்டாந்து சேர்த்திடலாம் அப்படின்னு நான் கொடுத்த வாக்கில் மாற மாட்டேன். அதே போல் சரி இருந்து மட்டும் பார்த்துட்டு போ. நீ நினச்சது போல் நான் சொன்ன மாதிரி அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்த்துருக்கேன். நான் சொல்கிற டைம் நீ சொன்ன மாதிரி ஒரு பௌர்ணமி வரைக்கும், அப்படி தானே? அதனால் ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம். நியாயமாக பட்டுச்சு அப்படின்னா ரெண்டு பேர்த்தையும் சேர்த்திடலாம். அப்படி இல்லை அப்படின்னா உன் மகன் உன் பக்கம் வந்துடுவேன். அப்படி பண்ணால் போதுமில்ல? நான் கருப்பசாமி உருவாக்கி தரவா.
நீ எதிர்பார்த்தது மாதிரியே கருப்பசாமி நிம்மதியான உனக்கு வேலையும் கொடுத்துருக்கேன். அதே போல் படித்ததுக்கு வேலைக்கு போயிருக்கேன். கூட நின்று கருப்பசாமி உனக்கு இன்னும் வருமானத்தையும் வச்சு பண்ணி கொடுத்து நீ நினச்சது போல் பேர் சொல்கிற அளவுக்கு கருப்பன் வாழ வச்சா போதுமில்ல. ஏன்டா நம்ம இவ்வளோ விட்டோம் அப்படின்னு அவன் ஒவ்வொரு நாளும் அவன் வருத்தப்படணும். அதுக்கு உண்டான வேலையை நான் கருப்பசாமி முயற்சி எடுக்கிறேன். இருந்து பார்த்துட்டு போயிட்டு பௌர்ணமி என்ன வந்து பாரு. தர விட்டு துருவா பழக்கடி பார்த்ததில் எந்த ஊருப்பா? சரி சரி சரிப்பா, நீ பார்த்து யாரை கூப்பிட சொன்னாலும் சரி. கருப்பசாமி மறுபடி pollachi வெறிச்சு எனக்கு கொடுத்த பணமெல்லாம் வசூலாகணும், நமக்கு பதவியும் நல்லபடியாக கொஞ்சம் மேலே போகணும், அதே மாதிரி நம்மளோட பேர் கெட்டு போகாமல் நல்லபடியாக இருக்கணும். அதனால் சரி, இப்போ இருக்கிற பதவியை விட இன்னும் கொஞ்சம் பதவி எச்சம் வேணும். அதே மாதிரி பேரும் கெடாமல் நல்லபடியாக உனக்கு வசூலாகி கொடுத்து நல்லபடியாக கருப்பசாமி உனக்கு பேரும் புகழுமா உன்னை வாழ வச்சா போதுமா? போய் அதை தண்டமான சொன்னேன். பேரும் புகழ்னா கடன்லாம் கட்டுறது தானே. அதனால் கொடுத்த பணமெல்லாம் நமக்கு வரணும்ல, அதையும் கருப்பசாமி உனக்கு நான் வாங்கி கொடுத்துட்றேன். அதே போல் உனக்கு நான் வந்து நீ எந்த காரியத்துக்கு போனாலும் அந்த காரியத்துக்கு கருப்பன் கூட இருந்தால் போதும்ல. போய் காலில் விழுந்துட்டு ஓடு. சரி சரிப்பா சரி கருப்பசாமி, இன்னும் ஒரு எட்டு மாத காலத்துக்குள்ளே உன் கருப்பசாமி என்னோட கடனை பூரா கருப்பன் கட்டி கொடுத்துட்றேன். அதே மாதிரி நீ எங்கே கொடுத்துருந்தாலும் அதில் ஒரு ரெண்டு பேர்த்துக்கிட்ட வர்றதுக்கு வந்து வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக தெரியுது. மிச்சம் இருக்கிறதெல்லாம் கருப்பசாமி உனக்கு நான் வசூல் பண்ணி கொடுத்துட்றேன். அதே போல் எட்டு மாதத்துக்கு ஆறு கட்டவும் எந்த வாக்குறுதியும் கொடுக்கக்கூடாது, சரியா? இப்படி தான் அப்படின்னு எட்டு மாதத்து வரைக்கும் நீ நின்று நிதானமாக பேசி யோசனை பண்ணி எதுவாக இருந்தாலும் செய். நீ போகிற காரியம் கருப்பசாமி என்னிலிருந்து வெற்றியாக அமைச்சு கொடுத்துறேன். எனக்கு வர்ற பௌர்ணமி என்னைக்கு எனக்கு வந்து சரி பால் சரக்கு மாலை இது மூணு வாங்கிட்டு வந்துடணும். வாங்கிட்டு வந்துடுவீல்ல? பௌர்ணமிக்கு எனக்கு வாங்கிட்டு வா. நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி அன்னையிலேருந்து உனக்கு கூப்பிட்டு கொடுத்துட்டு போகிறேன். ரெண்டு பேர்த்துக்கிட்ட மட்டும் கொஞ்சம் லேட்டாகும். மிச்சதெல்லாம் வந்து நாளையிலேருந்தே போய் கேள். எட்டு மாதத்துக்குள்ளே ம முழுசாக உன் கடனை கட்டி கொடுத்து நீ விவசாயத்துலேயும் நல்லபடியாக அமைச்சு கொடுத்துட்றேன். நோய் நொடி இல்லாமல் உனக்கு வாழ வச்சு கொடுத்துறேன். அது எல்லாரும் சாப்பிட்ரு. இதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு. நான் கருப்பசாமி கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடியும் திருச்செந்தூர் வச்சு உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா, சுற்றி பார்த்ததில் எனக்கு நல்லபடியாக வேலை அமையணும்ப்பா. என்னடமான கேட்ட அமையணும்.
ஆமாம், வேலை.
நான் அமைச்சு கொடுத்தேனா இல்லையா?
ஆ, பரவாயில்ல.
கொடுத்துருக்கேன். ஆனால் அது வந்து நிரந்தரமாக இருக்கணும்.
ஓரளவுக்கு
அப்படியே இல்லையா?
அப்படி தான்.
அப்படின்னு நான் போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி இப்போ வேலை செய்கிற வேலையை நிரந்தரமாக உனக்கு நான் வேலையை உனக்கு உருவாக்கி கொடுத்துட்றேன். அதே போல் கருப்பசாமி வாரிசு ஒன்று என் மகளுக்கு வேணும்.
ஆமாம், வேணும்.
அதே போல் நான் மகதே வரணும், என்ன பண்ணுறது?
வரமாட்டாளே. ஆ,
அப்போ நான் கொடுக்குற கணி எப்படி கொண்டு போய் கொடுப்பேன்? அதுவும் கொடுக்க முடியாது. பக்கத்தில் இருந்தால் பரவாயில்ல. எங்கே இருக்கா?
சென்னையில்.
அப்புறம் எப்படி கொடுப்பேன்?
வேறு வழி இல்லையா?
என்னோடய ஆலயத்தை போய் ஒரு சுற்றி சுற்றிட்டு யோசனை பண்ணிட்டு வா, ஓடு. நானும் அதுக்குள்ளே ஒரு முடிவு எடுக்கிறேன். கருப்பசாமி, உன்னுடைய குடும்பத்தை மறுபடியும் போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். நான் கொடுக்குற கனியை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்துலேயே வச்சுக்க.
ம். ம்.
என் மகளுக்கு நல்லபடியாக வாரிசு கிடைக்கணும். அது ரெடி ஆச்சு அப்படின்னா நான் எனக்கு கிடா வெட்டி அன்னதானம் போட்டுறணும்.
ம். சரி.
நீ தான் செய்யணும் அதைய.
சரி.
அது அவகிட்ட சொல்லக்கூடாது, சரியா?
சரி. ம்.
செய்வில்லை?
சரி.
என் வாக்கில் நான் கரெக்டாக இருக்கிறேன். கனியை உன்னோட இருப்பிடத்தில் வச்சுக்க.
சரி.
அடுத்த மூணாவது மாதமே உனக்கு நல்ல செய்தி வந்துடும், சரியா?
ம். சரி. ம்.
எனக்கு வர்ற ஆடி அமாவாசைக்கு இங்கே வர்ற மக்களுக்கு கிடா வெட்டி அன்னதானம் போட்டுடணும்.
ம். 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 சரி.
தவந்து என்ன பண்ணுறது?
இருந்தால் அதுக்கு தண்டனை விடு.
கொடுத்துடலாம்ல, அதில் எந்த மாற்றமும் இல்லைல்ல.
ம். அதுக்கேற்ற மாதிரி எனக்கும் கல பணம் வர வைக்கணும்ல.
நீ அதெல்லாம் தெரியாது.
ம்.
இப்போ மகளுக்கு நீ எதுவுமே கொடுக்காம அடுத்த மூணாவது மாதம் நான் கொடுக்குற கனி உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு.
சரி.
நீ கருப்பசாமி தான் எனக்கு உசுர்.
ஆமாம்.
நான் எங்கே இருந்தாலும் என்னை பார்க்க ஒடியாந்துருவேன், வந்துடுவீல்ல?
ம். வந்துடுவேன்.
அதனால தான் நானும் சொல்கிறேன், என்னோட மகன், அதனால் போய் ஓடி போய் கொடுக்க முடியாது.
ம். ம். ம்.
ஊரில் இருக்கிறது ஒரு பக்கம், தங்கி நீ வந்து இங்கே இருக்க, அவள் ஒரு பக்கம் இருக்கா.
ஆமாம்.
அதனால் நான் கொடுக்குற கனிய மூணு மாதம் நாள் தள்ளி போயிடுச்சு அப்படின்னு போய் செக்கப் பண்ணால் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படிங்கிற அளவுக்கு நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துட்றேன், சரியா? அதில் எந்த மாற்றமும் இல்லை. வர்ற ஆடி அமாவாசைக்கு எனக்கு நீ வந்து செஞ்சிடணும்.
சரி.
ஆனால் பணம் டைட்டு பண்ணுவேன், வாங்குகிற சூழ்நிலை விடமாட்டேன்.
சரி, பரவாயில்ல.
அதனால் நீ தான் எனக்கு என்ன பண்ணுவீன்னு எனக்கு தெரியாது, சரியா?
சரி சரி.
எனக்கு பணம் இல்லை அப்படின்னு பண்ணாமல் இருக்கக்கூடாது.
ம். ம்.
தவறாமல் இப்போவே அதையும் சொல்லிடுறேன், சரியா?
ம். சரி.
அந்த நேரத்தில் கையில் பணம் இருக்காது.
ம்.
நீ உன் பிள்ளை கிட்ட வாங்குவியோ இல்லை நீயா சம்பாரித்து எனக்கு போடுவியோன்னு எனக்கு தெரியாது.
ம்.
நீ உன் பிள்ளை வராமல் எனக்கு செய்யணும்னு கேட்டில்ல, உனக்கு நான் கொடுத்துட்றேன்.
ம்.
கொடுத்துட்டு நான் கேட்குறேன், எனக்கு செஞ்சிடணும்.
ம்.
செஞ்சிருவீல்ல?
செஞ்சிடுவேன்.
அதே போல் உனக்கு நிரந்தரமான இப்போ செய்கிற வேலையை நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து, விவசாயத்துலேயும் நல்லபடியாக உனக்கு நல்ல வருமானத்தையும் கொடுத்து, நிம்மதியான வாழ்க்கையை நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து, இன்னும்
சுரேஷ் இன்னும் பேசுவாங்க, பேசல ஃப்ரெண்டு.
மொதல் இது ரெண்டுக்கு, சரியா?
ஆமாம். ம்.
எனக்கு வர்ற வெள்ளிக்கிழமை என்னை வந்து பார்த்துட்டு போ.
வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை.
சரி, பௌர்ணமிக்கு என்னை வந்து பார்த்துரு.
ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை தான்டா பௌர்ணமி, அதனால் ஞாயிற்றுக்கிழமை என்னை வந்து பாரு, சரியா?
ஆ, அப்போ சரி. ம். சரி.
அதை வந்து உன் பிள்ளைக்கு வச்சுக்க.
சரி.
இதை வந்து எனக்கு நிரந்தரமான வேலை, இப்போ போன வேலையிலேயே நிரந்தரமாக எனக்கு அமைச்சு கொடுத்துடணும் அப்படின்னு கொண்டு போய் என்னோடய இருப்பிடத்தில் வச்சிரு.
நிரந்தரமாக.
அதை எப்போ பட்டாலும் கைப்படக்கூடாது. அதை வச்சுட்டு நான் கூடவே வரம்போ.